ராமேஸ்வரத்தில் பிளஸ் டூ மாணவி கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் மாணவியின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் பிரபுராவ் தொடர்ந்து வழங்க கேட்கலாம். பிரபுராவ், விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன். இவரது மூத்த மகள் ஷாலினி. இவர் ராமேஸ்வரம் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் இந்த ஷாலினியை அதே பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி தொழில் செய்து வரும் முனியராஜ் என்ற இளைஞர் கடந்த சில நாட்களாக காதலிக்குமாறு வற்புறுத்தி வந்த நிலையில் இது குறித்து ஷாலினி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அவரது தந்தையான முனி மாரியப்பனிடம் சொன்னதை அடுத்து அந்த மாரியப்பன் நேரடியாக முனியராஜின் வீட்டிற்கு சென்று முனியராஜை கண்டித்துள்ளார். இந்த ஆத்திரத்தில் இன்று காலை பள்ளிக்கு சென்ற ஷாலினியை வழிமறித்த முனியராஜ் தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தியுள்ளார். ஆனால் காதலை ஏற்க மறுத்த நிலையில் கையில் வைத்திருந்த கத்தியை காட்டி மிரட்டி தன்னை கண்டிப்பாக காதலிக்க வேண்டும் என மீண்டும் மிரட்டியுள்ளார். ஆனால் காதலை ஏற்க மறுத்ததால் ஆத்திரம் அடைந்த அந்த முனியராஜ் என்ற இளைஞர் ஷாலினியை கழுத்தில் கத்தியால் குத்தியதில் ஷாலினி சம்பவ இடத்திலே உயிரிழந்த நிலையில் அந்த முனியரா தப்பி ஓடிய முனியராஜை துறைமுக காவல் நிலைய போலீசார் தற்போது கைது செய்துள்ளனர். மேலும் உடலை கைப்பற்றிய போலீசார் தற்போது அந்த உடலை ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வுக்காக வைத்தனர். இங்கு அந்த ஷாலினியின் உறவினர்கள் அதிகளவு குவிந்து கண்ணீர் விட்டு அழுகும் காட்சி தற்போது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தொடர்ந்து அவர்களின் உறவினர்கள் ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் குவிய தொடங்கியுள்ளனர். இதனால் பாதுகாப்பு நலன் கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராமேஸ்வரம் வர்த்தகன் தெரு, சேராங்கோட்டை, கரையூர், வேர்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் பள்ளிக்கு சென்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவியை காதலிக்குமாறு வழிமறித்து இளைஞர் கத்தியால் குத்தி கொலை செய்த நிகழ்வு ராமேஸ்வரத்தை பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த அந்த உயிரிழந்த மா மாணவியின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் அந்த பகுதியில் தொடர்ந்து குவிந்து வருவதால் அங்கு ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலை வருகிறது. இருப்பினும் தொடர்ந்து அந்த உறவினர்கள் அங்கு கண்ணீர் விட்டு அழுகும் காட்சிகள் பார்ப்பதை கண்கு கண்கலங்க செய்து வருகிறது. இருப்பினும் தொடர்ந்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பிரபுராவ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.